எல்லாம் நீயே சர்க்குருவே சச்சிதானந்த சர்க்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி. சச்சிதானந்த சர்க்குரு ஞானவள்ளல் திருவடிகளை சரணம். இடும்பன்மலையில் சித்தி பெற்ற மகா குருவியை போற்றி. திருப்பூர் பாண்டியநகர் ஞான சபையில் வந்தமர்ந்த சர்க்குரு பகவானை போற்றி. திருப்பாதம் போற்றி, திருக்கரம் போற்றி, திருமுகம் போற்றி, திருப்பார்வை போற்றி. திருவார்த்தை எங்களுக்கு அருள் வார்த்தையாக வருவாய் தருவாய் அருள்வாய் குருவே குகனே. ஓம்காரநாதனே போற்றி. ஓம் சச்சிதானந்தனே போற்றி. kanakkanpatty அரசனே போற்றி. முட்டை சுவாமிகளே போற்றி. காளிமுத்து பகவானே போற்றி. ஓம் சர்க்குருவே சரணம். சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்பெருமான் ஈசன் kanakkanpatty Palaniswami சாமி அவர்கள் சித்தி பெற்ற திருத்தலமான இடும்பன் மலை அடிவாரத்தில் இருக்கும் சத்குரு சிவாலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் சிவலிங்கத்தினுடைய காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முன்பு நீங்கள் செல்லும் பொழுது இந்த காட்சி அங்கே இருந்திருக்கிறாது, லிங்கம் இருந்திருக்கும். இவ்வளோ அழகான ஒரு தோற்றம், எம்பெருமானின் பெயர் பதித்த ஒரு பெயர் பலகையை நீங்கள் பார்த்திருக்க முடியாது. ஆனால் இப்பொழுது நிர்வாகம் சார்ந்து அந்த அழகான தோற்றத்தை கொண்டு வந்து எம்பெருமான் ஈசனை புகைப்படமாக.